அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காணொலி பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவுக்குள் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் காசாவிலும் ராஃபாவிலும் இஸ்ரேலிய இராணுவம் மீது பரவலான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் ஆயுத பற்றாக்குறை காரணமாக தாங்கள் மிக பெரும் சிக்கலில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய மக்கள் மீது இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய ஒரு சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகில் நடைபெற்றக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இதுவரை தொடர்ச்சியாக பாலஸ்தீனர்களை கொன்று குவித்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழைத்தனமான இராணுவம் இதுவரை கடந்த 24 மணி நேரத்தில் நடத்திய தாக்குதலில் 81 பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 116 பேர் காயப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. காசாவில், ரஃபாவில், கான்யூனிஸ் பகுதி என பரவலாக இஸ்ரேல் இராணுவம் நடத்திய விமான, ட்ரோன், பீரங்கி தாக்குதல்களில் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கமாஸ் அமைப்புக்கு இணைந்து அங்கு போராடக்கூடிய இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவு காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய ராக்கெட் தாக்குதலை இன்றைய நாளில் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஸ்ட்ராய்ட் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களை நோக்கி இஸ்ரேலுக்குள் இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய ராக்கெட் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. 6 ராக்கெட்டுகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட சூழ்நிலையில் 3 ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டிருக்கின்றன. அதை கடந்து சென்றும் 3 ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது இஸ்ரேலுக்குள் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இன்னும் ஒரு சம்பவம் இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ரம்லா அருகில் இருக்கக்கூடிய சோதனை சாவடியில் இஸ்ரேலிய பொதுமக்கள் சென்று கொண்டிருந்த போது இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய சரமாரியான துப்பாக்கிச் சூட்டில் 3 இஸ்ரேல் பொதுமக்கள் உயிரிழந்திருப்பதான செய்திகள் வெளியாகி இஸ்ரேலியர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் வாகனத்தை தவறாக அடையாளம் கண்டு தாங்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக IDF ஆக்கிரமிப்பு இராணுவம் மன்னிப்பு கோரியிருக்கின்றார்கள். அதாவது அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் செல்லக்கூடிய வாகனம் என நினைத்து அவர்கள் இஸ்ரேலிய மக்கள் சென்ற வாகனத்தை துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த 3 பேரையும் உயிரிழக்க செய்திருக்கின்றார்கள், அதாவது கொலை செய்திருக்கின்றார்கள். எனவே அப்பாவி பாலஸ்தீனர்களை கொல்வதற்கு பதிலாக இஸ்ரேலியர்களை அவர்கள் கொன்றிருப்பதனால் தான் இஸ்ரேலுக்குள்ளேயே கொந்தளிப்பு, விசாரணை, IDF உடனடியாக மன்னிப்பு கோரியிருக்கின்றார்கள். இது குறித்து துரிதமான அறிக்கையை வழங்குமாறு இஸ்ரேலிய இராணுவம் அறிக்கை அறிவிப்பு உத்தரவை வழங்கியிருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களை மேற்கு கரையிலும் ரம்லாவிலும் காசாவிலும் கொன்று குவித்து வரக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கொடூரங்கள் அட்டூரியங்கள் குறித்து இஸ்ரேலுக்குள்ளும் யாரும் பேசுவதில்லை, இஸ்ரேலிய அரசாங்கத்துக்குள்ளும் பேசுவதில்லை, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் கூட பேசுவதில்லை.
ஆனால் தற்செயலாக 3 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தலைமை மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அங்கு மாற்றமடைந்திருக்கின்றது. இதுதான் பாலஸ்தீனர்கள் என்றால் அவர்களை ஒரு விதமாகவும் இஸ்ரேலியர்களை மறுவிதமாகவும் யோசிக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான நிலைமையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த 3 இஸ்ரேலியர்களுடைய உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட் அவர்களும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அடுத்து லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல இஸ்ரேலிய இராணுவ முகாம்கள், இஸ்ரேலியுடைய பீரங்கி படை தலைமையகம், இஸ்ரேலிய உளவு கண்காணிப்பு மையம், இஸ்ரேலினுடைய காலாட்படை இராணுவ மையம், இஸ்ரேலுடைய பயிற்சி நிலையம் என ஒரே நேரத்தில் பல இராணுவ முகாம்களை இலக்கு வைத்து பலாக் ஏவுகணைகள், கதியுக்சா ஏவுகணைகள், வழிகாட்டப்பட்ட ATGMS ஏவுகணைகளை கொண்டு ஒரு மிக கடுமையான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஏறக்குறைய 75க்கு மேற்பட்ட ராக்கெட்டுகள் தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தொடர்ச்சியான ஏவுகணை ராக்கெட் தாக்குதல் காரணமாக அயன்டோம் ஏவுதளங்கள், அயன்டோம் சிஸ்டங்கள் மிகப்பெரிய அளவில் தோல்வியடைந்து அயன்டோம்களை கடந்து சென்று அங்கு பல ஏவுகணைகள் வீழ்ந்து வெடித்து மிகப்பெரிய அளவிலான சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கு லெபனானில் நேற்றைய தினம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவினுடைய உட்கட்டுமானங்கள் மீது மிகப்பெரிய ஒரு வான்வழி தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதில் 2 ஹிஸ்புல்லா போராளிகள் உயிரிழந்ததுடன் ஒரு லெபனான் குடிமகனும் கொல்லப்பட்டிருந்தார். இந்த தாக்குதலின் பின்னணியில் இதற்கு பழிவாங்கும் முகமாக இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, லெபனானுக்குள் நடத்தப்படும் தாக்குதல்கள் பதிலளிக்கப்படாமல் போகாது. லெபனானுக்குள் ஒருவேளை இஸ்ரேலிய போர் டேங்கிகள் நுழைந்தால் என்றுமில்லாதவாறு எதிர்ப்பு அச்சு செயற்படும். இஸ்ரேலின் பல நகரங்கள் குறிவைக்கப்படும் என்று இன்று ஹசன் நஸ்ரல்லா மீண்டும் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இன்று வழங்கியிருக்கக்கூடிய அவருடைய காணொலியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளின் எண்ணிக்கை இஸ்ரேலிய அயன்டோம்களை முழுமையாக சில மணி நேரங்களிலேயே மூழ்கடித்து விடும் என அமெரிக்காவினுடைய உளவுத்துறை CIA இன்றைய நாளில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படைகள் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கத்துடன் இணைந்து எண்ணெய் கப்பலான ஒலிவியா மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்க இஸ்ரேல் கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு நாட்டினுடைய கிரீஸ் கொடி கொண்ட கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு தாக்குதலும் வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக கவுதி படை தெரிவித்திருக்கின்றார்கள். சிவப்பு மற்றும் மத்திய தரைக்கடலில் ஒலிவியா உட்பட 3 கப்பல்களை தாங்கள் தாக்கியதாக தெரிவித்துள்ள கவுதி படைகள் அதற்கான வீடியோ ஆதாரங்களையும் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அடுத்து வரும் நாட்களிலும் செங்கடல், மத்திய தரைக்கடல் மட்டுமல்ல, இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பையும் போரை நிறுத்தாவிட்டால் இந்து சமுத்திரம் வரை தங்களுடைய தாக்குதல் வீச்சு அதிகரிக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் கவுதிப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் விடுத்திருக்கின்றார்.
அடுத்து காசாவில் போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் தங்களுடைய இராணுவத்திற்கு போதுமான ஆட்களோ ஆயுதங்களோ இல்லாமல் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் தெரிவித்திருக்கின்றார்கள். எனில் இஸ்ரேலிய இராணுவம் காசாவில் இன்னமும் ஏன் ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ளவில்லை? இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய வியூகங்கள் தோல்வியடைந்து விட்டனவா? ஹமாஸினுடைய தலைமையை இவர்களால் நெருங்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக இவர்கள் காசாவில் இவர்களுடைய நடவடிக்கை சரியான முறையில் செல்லவில்லை என பல பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த மனு ஒன்றுக்கு பதிலளிக்கும் பொழுது இஸ்ரேலிய இராணுவ தளபதி காசாவில் எங்களுக்கு இராணுவ வீரர்களின் எண்ணிக்கை ஆள்பலம் போதாது, இராணுவ உபகரணங்களின் எண்ணிக்கையும் போதாது, படையணிகள் டேங்கிகள் இல்லாத காரணத்தால் இராணுவத்தில் இழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. ஒரு ஊடறுப்பு சமரை, அதாவது எதிரியினுடைய கோட்டைக்குள் அவர்களின் உடைய படையணிகளை துளைத்து கொன்று உள்ளே தாங்கள் கருதியான துப்பாக்கிச் சூடுகளையும் தங்களுடைய ஏவுகணை சூட்டாதரவு வலுவையும் கொண்டு உள்ளே சென்று தாக்கக்கூடிய அந்த ஊடறுப்பு சமர்களை தங்களால் செய்ய முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் டேங்கிகள், கவச வாகனங்கள் தான் இந்த ஊடறுப்பு சமர்களில் முன்னால் செல்லக்கூடிய காலாட்படை வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவசமாக காணப்படும். ஆனால் ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம், அல்கசாம் படைப்பிரிவும் சரி, அல்குட்ஸ் படைப்பிரிவும் சரி, தினமும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்கிகளை அல்ஜாசின் 105 ஏவுகணைகளை மட்டும் வைத்துக்கொண்டு தகர்த்து எறியக்கூடிய வீடியோ பதிவுகளை தினமும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய டெலிகிராம் பக்கமாக இருக்கலாம், அவருடைய சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பார்க்கலாம். அதிகளவான மெர்காவா டேங்கிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய இராணுவம் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள், தங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுத பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ஈரானின் உடைய ஆதரவு மிக்க கட்டார் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேலுடனான போருக்கு நடுவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகள் கவுதி முற்றுகையை தவிர்ப்பதில் இஸ்ரேலுக்கு பாரிய அளவில் உதவி வருவதாக தமக்கு உளவு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த சதி வேலைகளையும் பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேலுடன் நட்புறவு கொண்டு அவர்களை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாது விட்டால் கட்டாப் ஹிஸ்புல்லா கவுதிகளுடன் இணைந்து உங்களுடைய ராச்சியத்தின் மீதும் தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கவுதிகள் பாலஸ்தீன மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களுக்காக செங்கடலை முடக்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன் போன்ற நாடுகள் மிக கவனமாக இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படுவதில் இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளமான இருக்கக்கூடிய ஐன் அல் ஆஷா தளத்தின் மீது இரண்டாவது முறையாக மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அன்பர் மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த விமானப்படை தளத்தில் பல வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக 2 ட்ரோன்கள் அமெரிக்க இராணுவத்தினர் தங்கியிருந்த முகாம்களுக்குள்ளேயே வீழ்ந்து வெடித்திருப்பதாகவும், இதுவரை இந்த தாக்குதல் காரணமாக உட்கட்டுமான சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தெரியவில்லை. இருந்த போதிலும் 5 அமெரிக்க இராணுவ வீரர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. நீண்ட நாட்களின் பின்னர் மத்திய கிழக்கிலே அமெரிக்க இராணுவத்தினுடைய ஒரு படைத்தளம் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ச்சியாக காசாவிலும் ரஃபாவிலும் அமெரிக்கா தன்னுடைய ஆதரவையும் இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பையும் நிறுத்தாது விட்டால் இன்னும் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய பல தளங்கள் இலக்கு வைக்கப்படும் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து பாரிஸில் 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி நடைபெற இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த ஒலிம்பிக் விளையாட்டு நிகழ்வில் இஸ்ரேலினுடைய விளையாட்டு வீரர்கள் யாரும் பங்கேற்கக்கூடாது, இனப்படுகொலை செய்யக்கூடிய இரத்த கரை படிந்த இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய இஸ்ரேலிய வீரர்களை ஒலிம்பிக் மைதானத்துக்குள் அனுமதிப்பதை நிறுத்த வேண்டும் என தெரிவித்து பிரான்சின் தலைநகருக்கு அருகே இருக்கக்கூடிய செயின்ட் டெனிஸில் உள்ள சதுக்கத்தில் தலைமையகத்தில் இருக்கக்கூடிய ஒலிம்பிக் தலைமையகம் முன்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. கொடிகளை அசைத்தும் பானைகள் மற்றும் சட்டிகளை முட்டிக்கொண்டும் ஒரு மிக எதிர்ப்பை மக்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். கொலைகார நாடாகிய இஸ்ரேலில் இருந்து யாரையும் இங்கே அனுமதிக்கக்கூடாது, யாருக்கும் ஒலிம்பிக்கில் பங்கு பெற்ற இடம் கொடுக்கக்கூடாது, பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைக்கு நியாயம் கோரி இஸ்ரேலியர்களை தடை செய்ய வேண்டும், புறக்கணிக்க வேண்டும் என்ற டி ஷர்ட்டுகளை அணிந்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றக்கூடிய முக்கிய நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.